ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நேற்று வந்து லைவ் போட்டிருந்துருப்பேன் நைட்டு. அப்போ வந்து நான் கேட்டிருப்பேன், ஏன் விற்றீங்க, எதுக்கு எதுக்கு கொடுத்தீங்கன்னு. அதெல்லாம் பற்றி அவங்க சொல்லலை. ஒருத்தங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் நான் ஒன்றும் பண்ணலை, கொடுக்க தான் செஞ்சேன் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் யாருக்கு கொடுத்தேன் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லலை, அதையுமே சொல்லலை. அதுக்கப்புறம் உண்டியெல்லாம் நான் தான் எடுத்தேன், செலவுக்கு காசு இல்லாமல் அதை ஒத்துக்கிட்டாரு. காலையிலே வந்துரும்னாரு. ஆனால் இன்னும் காலையில் இப்போ மணி 1:10 ஆகுது. காலையிலே போயிட்டார் வெளியே. என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட நினப்பு இல்லாமல் போயாச்சு. நைட்டில் வந்து பாப்பா வந்து சரி கொஞ்சம் பொறுத்துருமா, நான் காலையில் நான் வாங்கி தந்துடுறேன், சாப்பாடு வாங்கி தரேன் அப்படின்னாரு. பார்த்துக்கோங்க, எல்லாம் பேச்சு தான், ஒன்றும் செயலில் வராது. அப்படி இருந்தும் நான் வந்து கையில் வந்து 40 ரூபா வச்சுருந்தேங்க. அதனால் சரி, இட்லி கடையிலலாம் இங்கே ஜிபே இருக்காது, அதனால் சரின்னு 40 ரூபா கொடுத்து விட்டு அதில் தான் சாப்பிட்டாரு பார்த்துக்கோங்க. சாப்பிட்டுட்டு காலையில் இருந்த டீ என்னமோ வாங்கி தந்தார். வாங்கி தந்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இன்னுமே ஆளை காணோம், எங்கே போனார் தெரியலை, சொல்லவும் இல்லைங்க. பாருங்க, அது உண்மை அதுதான். பாருங்க, சிலிண்டர் இல்லை பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வாய் உனக்கு ஓவரு சி அப்படின்னு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வாய் இருந்துமே இப்படி இருக்குன்னா வாயே இல்லைன்னு நினச்சிக்கோங்க, எப்படி இருந்திருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்க. உங்களுக்கும் மனசு இருக்குல்ல. இந்த அளவுக்கு இருந்துமே இப்படி தான் இருக்குது நிலமை. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்கிறீங்க, உங்கள் அத்தை பொம்பளையான்னு கேட்குற. ஆமாங்க, அவங்கெல்லாம் ஒரு பொம்பளையான்னு இப்போ கூட தான் நான் கேட்பேன். அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தால் நினச்சி பார்ப்பாங்கல்ல அதோட வலி என்னன்னு. ஆம்பளை பையன் இருக்கும்போது தானே இப்படி தெனாவட்டா திரியிறாங்க, இப்படி பெற்று விட்டுட்டு. சொல்லுங்க, கஷ்டப்படுறது யாரு? நானும் என் பிள்ளையும். அவங்க இல்லை, அவங்க நல்லா தான் இருக்காங்க. 1000 பேச்சு பேசுவாங்க. அப்ப நான் அமைதியா இருந்துட்டு இருப்பானா? இல்ல, எல்லாரும் என் மேல தப்புன்னு பிளேம் பண்றீங்கல்ல நீங்கெல்லாம். நீ போறது தப்பு. எதுக்கு போறேன்? எனக்கு என்ன பைத்தியமா? இல்ல பைத்தியமா நான் கேக்குறேன், எனக்கு பைத்தியமா? பைத்தியம் பிடிச்சிருக்கா போறதுக்கு? அது இந்த வெயிலுக்குள்ள எப்படி வெயில் அடிக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. வெயில் அடிக்கும், நைட் ஆனா எங்க தங்குறது, எங்க படுக்கிறது சொல்லுங்க. நான் என் பிள்ளைய வச்சுட்டு நான் எங்க இருப்பேன்? அதெல்லாம் நான் யோசிக்க மாட்டேனா? அப்படி இருந்து நான் ஏன் வெளியே போறேன்? பேசுற பேச்சு அப்படி.
குடிச்சிட்டு வந்தா யாரா இருந்தாலும் பிள்ளைய தொடாதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு கேட்கறது நம்மள பார்த்து, நீ எனக்கு தான் பெத்தியா பிள்ளைய? பின்ன எவனுக்கு பெத்த? இதெல்லாம் ஒரு கேள்வியா? உன்னை அப்படிலாம் கேட்க சொல்லுதா? உனக்கே அவ்வளோ இருந்தா அப்ப எனக்கு எவ்வளோ இருக்கும்? சம்பாதிக்காத உனக்கே, ஒரு குடிகாரன் உனக்கே இவ்வளோ இருந்தா அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? நீங்க சொல்லுங்க. நான் கேட்கறது ஏதாச்சும் தப்பா இருக்கா? அவங்க மட்டும் குடிக்கிறதுக்கு 1000 காரணம் சொல்றாங்கல்ல, நான் சொல்லாமே. நானும் அந்த மாதிரி காரணம் சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? இல்ல நான் கேக்குறேன். நானும் ஒரு தப்ப பண்ணிட்டு உங்ககிட்ட இந்த காரணம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா நீங்கெல்லாம் ஏத்துக்குவீங்களா? காரணம் சொல்லிட்டாலே சொல்லுவீங்கல்ல. அப்போ பொம்பளைக்கு ஒரு நியாயம், ஆம்பளைக்கு ஒரு நியாயமா? இல்ல நான் கேக்குறேன், நான் தெரியாம தான் கேக்குறேன். நான் பச்சை குழந்தைய வச்சுட்டு தள்ளாடுறேன். எனக்கு யாரும் துணை நிக்கல. நான் இருக்கமான்னு சொல்லல. எனக்கு எப்படி இருக்கும் நீங்க சொல்லுங்க. எல்லாரும் என்னைய தப்பு சொல்றீங்கல்ல. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சமைச்சு கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குமே நீங்க பேசுறீங்க, உனக்கு சமைக்கவும் தெரியல, ஒன்றும் தெரியல, எல்லாமே நான் தான், நான் தான் மொத தப்பானவ அப்படின்னு உங்களுக்கு பிளேம் பண்ணணும். என்னைய தான் வந்து இது பண்ணணும் உங்களுக்கு. நான் நல்லவ இல்ல, கெட்டவ அப்படின்னு உங்களுக்கு சொல்லணும். ஆனா இப்படிலாம் பேசாதீங்க. உங்க வீட்லயும் ஒரு பொண்ணுங்க இருப்பாங்க இல்லையா? அவங்கள யாராச்சும் இப்படி பேசுனா நீங்க வந்து சும்மா இருப்பீங்களா? உங்களுள்ள ஒருத்தி என்ன நீங்க? சரியா?